வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்துல, அதாவது சித்திரை மாசம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அடுத்தது 2026வது வருஷம் 6வது மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 17 நாட்கள் குரு பகவான் வந்து அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில குரு பகவான் என்னைக்கு வந்து உக்காந்தாலும் நட்பாதான் வந்து உட்காருவாரு. இது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம். அதே மாதிரி பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானும் இன்னைக்கு இந்த குரு பகவானும் பாத்தீங்கன்னா நட்பு கிரகமா இருக்கிறதுனால இன்னைக்கு ரிஷப ராசியில குரு வந்து நட்பாதான் இப்ப உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த குரு பெயர்ச்சி 70% கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. இது யாராலையுமே மறுக்க முடியாது. இந்த குரு பயிற்சியாகப்பட்டது உங்களுக்கு ஜென்ம குருவா கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமா உட்கார்ந்து உங்களை படாத பாடு படுத்திட்டாரு இந்த குரு பயிற்சி. 2024வது வருடத்துல மே மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்தாரு குரு. அப்ப 2024 மே மாசத்துல இருந்து 2025 மே மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவா இருந்ததுனால நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சின்றது கிட்டத்தட்ட 70 இல்ல 80% பேத்துக்கு வளர்ச்சி ஒண்ணும் கொடுக்கல. உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கல, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கல, படிப்புக்கு தகுந்த வேலையை கொடுக்கல, வாழ்வாதாரத்துக்கு தகுந்த ஒரு நிம்மதியை கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க வந்து எப்படி இருக்கிறீங்கன்னா மதுரை மேல இருக்கக்கூடிய பூனை மாதிரி இந்த ஒரு வருஷமா வெளியில சொல்ல முடியாத ஒரு நிலைமையில கண்டிப்பா அவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருந்துகிட்டு தான் இருக்கிறீங்க. இந்த கஷ்டம் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவா இருந்து குடும்ப குருவா போறதுனால மே மாசம் 14ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பா 100% உங்களுக்கு வளர்ச்சி கொடுப்பாருங்க. சரிங்களா? ஏன்னா இதுல மிஞ்சி போனா, அதாவது நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு 10%, ஒரு மிஞ்சி போனா ஒரு 20% பேரு தான் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. மீண்டும் 80% பேருக்கு பாத்தீங்கன்னா திருமண தடை, புத்திர பாக்கியத்துல குறை, நிம்மதியில்லாத வாழ்க்கை, பணம் பற்றாக்குறை, எதை கொண்டு எதை சார்ந்து நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குதுன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு குழப்பம். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஜென்ம குரு, ஜென்மத்தில் வந்த குரு செருப்பு அடிச்சாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஜென்ம குரு என்ன பண்ணிட்டாருன்னா இந்த ஒரு வருஷமா உங்களுக்கு வேதனைகளும் சோதனைகளும் தான் கொடுத்தார தவிர நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு கொடுக்கல. சரிங்களா? அப்படி வரும்போது இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரம், சாரி அதாவது ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். அப்ப இந்த 3 நட்சத்திரங்களும் இந்த 9 பாதங்களும் அடங்கிய ஒரு ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது உங்க ராசிக்கு 8வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். 8வது வீடு அப்படின்னா ஆயுள் ஸ்தானம், அதாவது தனுசு ராசிக்கும், 11வது வீடு அப்படின்னு சொல்ற மீன ராசிக்கு லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். அப்ப நிறைய ரிஷப ராசிக்காரங்களுக்கு உடல் உபாதிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஹெல்த் நல்லா இருக்கணும்னா உங்களுக்கு குரு தான் முதல்ல நல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா இந்த குரு தான். அடுத்தது லாபஸ்தானம். ஒவ்வொரு மனிதனும் வாழணும், வளரணும், சாதிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம் நல்லா இருக்கணும். அந்த லாபஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அப்ப 8ஆம் இடம் 11ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி இந்த குரு பகவான். அந்த குரு பகவான் கிட்டத்தட்ட ஜென்ம குருவா இருந்து இந்த ஒரு வருடத்துல எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கொடுக்காததுனால அடுத்தது 2025 மே மாசம் 14ஆம் தேதியில இருந்து 2026வது வருஷம் 6வது மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு குடும்ப குருவை உட்கார்ந்து நல்லதை பண்ண போறார். ஜென்ம குருவா இருந்து 1ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு போறாரு, குடும்ப குருவா போறாரு. அப்ப தனஸ்தானத்துக்கு, குடும்பஸ்தானத்துக்கு, கல்வி ஸ்தானத்துக்கு போறாரு.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் படிப்பு இல்லாம, படிச்ச படிப்புக்கு உண்டான பலன் இல்லாம, என்ன படிச்சாலும் மைண்ட்ல உட்காராம, ஒரு குழப்பத்துல ஒரு டென்ஷன்லயே இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த 25 to 26 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்க போறாரு. முதல்ல ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா, ஏன்னா உங்களுக்கு வந்து கல்வி ஸ்தானத்துக்கு குரு போறாரு, கல்விக்கு அதிபதிக்கு உண்டான வீட்டுக்கே போறாரு. அப்படி பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல படிப்பு இருக்குது. இதுக்கு மேல நீங்க பயப்பட வேண்டியதில்லை. நீங்க எடுத்த முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி ஆகும். அடுத்தது தனஸ்தானத்துக்கு தனக்காரகன் குரு பகவானே போறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும், ரெண்டாவது வாழ்வாதாரத்துல வளர்ச்சி இல்லாம இருந்திருந்தாலும், வேலை செய்துட்டு அந்த வேலையில வருமானம் இல்லாம இருந்திருந்தாலும், இல்ல விவசாயத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு வருமானம் இல்லாம இருந்தவங்களுக்கு நிச்சயமா இந்த தனக்காரகன் தனஸ்தானத்துல போய் உட்காரக்கூடிய காலகட்டம் நிச்சயமா உங்களுக்கு 4 காசு லாபத்தை பார்க்கலாம். இந்த 2025 to 2026 கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே குடும்பஸ்தானத்துல போய் குரு பகவான் உட்காரும் போது குடும்பத்துல ஏற்பட்ட அந்த சங்கடங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு, தாய் தந்தைக்குள்ளார இருந்த குழப்பம், சொந்த பந்தத்துக்குள்ளார இருந்த அந்த பண கஷ்டத்தினால வந்த விரோதங்கள், தொழில் ரீதியா ஏற்பட்ட அந்த பிரச்சனை, இது எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு வந்து மே மாசம் 14ஆம் தேதிக்கு மேல குரு வந்து உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல போய் உட்காரும் போது நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு 1ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு போற குரு பகவான் குடும்ப குருவா போய் கிட்டத்தட்ட 70% உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. இதுல எந்த காரணத்துக்கு கொண்டும் மாற்றம் கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதாவது தன லாபம் வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். தன லாபம் அதாவது பணங்கள் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். அதனால தன லாபம் உங்களுக்கு வந்து இந்த வருஷம் கண்டிப்பா சேரும். சரிங்களா? இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா விவேகத்துடன் நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அந்த நினைச்ச இலக்கு நீங்க அடையலாம். அதாவது ஜோசியர் நமக்கு நல்ல நேரம் இருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு படுத்து வீட்டுல தூங்கிட்டு இருந்தா நம்மளால வாழ முடியாது, நம்மளால வளர முடியாது. சரிங்களா? விவேகத்துடன் கண்டிப்பா நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களை திருவினையாக்கும், கண்டிப்பா உங்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு கூட்டிட்டு போகும். சரிங்களா? இது இல்லாம பாத்தீங்கன்னா குருவுடைய பார்வை, ஒரு கல்யாணம் பண்ணோம்னா குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. அப்ப நம்ம ராசிக்கு குரு வந்து 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல குரு வந்தாதான் நமக்கு குரு பார்வை வருது. அப்பதான் நம்மளால கல்யாணம் பண்ண முடியும். இப்ப இதுக்கு முன்னாடி வந்து கட்ட ரிஷப ராசிக்காரங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தாலோ இல்ல பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாலோ வரம் அமையலைங்க, பார்த்த இடம் அவங்களுக்கு தான் நல்லது நடந்தது தவிர எங்களுக்கு நல்லது நடக்கல அப்படின்னு சொன்ன அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்ப குரு பகவான் ஜென்மத்திலிருந்து ரெண்டாம் இடம் வந்து, அதாவது குரு பார்வையா போய் உட்காரும் போது பொருத்தம் மட்டும் இருந்தா போதும், ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கங்கண யோகம் முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? திருமண கண்டிப்பா தடையா இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். வாழ்வாதாரத்துல வளர்ச்சிகள் ஏற்படும். தொழில ஏற்பட்ட அந்த சங்கடங்கள் கண்டிப்பா சரியாகும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட கண்டிப்பா உங்களுக்கு சரியாகும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்வாதாரம் இந்த 2025 டு 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போகுது.